நாங்கள் சந்திக்கும் சவால்கள் என்ற தலைப்பில் பேசுவதற்கு இவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இவர்கள் கதை சொல்லும் பொழுது கதாபாத்திரமே நேரில் வந்து நடிப்பது போல் இருக்கும். அப்படியே உறைந்து போய் கேட்டுவிடலாம் என்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய நிவேதா ஸ்ரீ அவர்களை தற்போது உங்களிடையே உரையாற்ற வருமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நான் பேச இருக்கும் தலைப்பு நாங்கள் சந்திக்கும் சவால்கள். வீட்டில் நம்ம வந்து நிறைய சவால்களை சந்திப்போம். அதே போல் பள்ளியிலும். ஃபஸ்ட்டு நான் வந்து பள்ளியிலேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். முதலாவது வந்து தேர்வுகள். டெய்லி தேர்வு இருக்கும். டிஆர்டின்னு ஒன்று வச்சுருக்காங்க. டெய்லி ருட்டீன் டெஸ்ட்டாக டெய்லி வச்சுருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு தனி ஷெடியூலு. இதில் கெமிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கே, சாட்டர்டே சாட்டர்டே வைப்பாங்க. சயின்ஸ்லேயே வந்து 3 இருக்குது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதில் எந்தெந்த நாளைக்கு என்னென்ன வைப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. டெய்லி அடிச்சுப்பாங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் ஒரு ஒரு நாளைக்கு. இதில் ஹோம் ஒர்க் வேறு, வீட்டில் வந்த உடனே ஹோம் ஒர்க் முடிக்கணும். இதில் நாளைக்கான டெஸ்ட்டுக்கு வேறு படிக்கணும். எப்படி படிப்போம்? அதுவும் இல்லாமல் மார்க்ஸ் வச்சு கம்பேர் பண்ணுறது. எது யார் நல்லா படிக்கிறாங்களோ யார் நல்லா படிக்கலையோ, அவங்களுக்கான திறமை இருந்தால் கண்டிப்பாக முன்னேறுவாங்கன்றதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இதே பள்ளி முடித்து வீட்லேயாச்சும் நிம்மதியாக இருக்கலாம்னு வந்தால் அங்கே பெற்றோர்கள் இதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி கொஞ்ச நேரம் போனால் போட்டோன்னு ஃபோன் எடுத்தால் அப்பையும் ஃபோனு மட்டும்தான் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. செய்கிற வேலையை பார்க்கவே மாட்டாங்க. சரின்ட்டு ஹோம்ஒர்க் எடுத்து முடித்த உடனே ஏதாச்சும் போர் அடிக்கும் இல்லையா, திரும்பியும் ஃபோன் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஏதாச்சும் புதுசாக ஹாபி மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பண்ணால் அதுக்கும் வந்து ஏதாச்சும் குறை சொல்லுவாங்க. எப்பவுமே இது வாங்கிட்டே இருப்பியா, இது வேணும்னு எப்பவுமே கேட்டுகிட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன தான் செய்கிறது? புதுசு புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இத்தனை சவால்கள் இருந்தும் ஓரளவுக்கு முன்னேறி நல்ல மார்க்ஸ் எடுத்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லுவோம், அம்மா நான் வந்து கிளாஸ் டாப்பர் வந்திருக்கேன், best student of the class அப்படின்னு பேர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டுக்கிறதுக்கு கூட இல்லை. நேற்று தான் முந்தா நேற்று தான் சொன்னேன் நான், அம்மா நான் வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன்னு. கண்டுக்கவே இல்லை. அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பொருள் வாங்கணும் அந்த பொருள் வாங்கணும்னு தான். அதுக்காகவே நான் அவங்கக்கிட்ட பேசவே இல்லை. திரும்பவும் நேற்று சாயங்காலம் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து என்கிட்ட பேசலைல அதனால தான் நானும் உன்கிட்ட பேசலை அப்படின்னு. நாங்கள் சொல்கிற வரதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எப்போவுமே அவங்களுக்கு தோணது தான் பேசுவாங்க. அதனால் இதெல்லாம் தவிர்த்துட்டு நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்றத சரியாக புரிஞ்சுக்கிட்டா இந்த பிரச்சனைகள் எல்லாமே வராது. நன்றி.
பெற்றோர்களை பற்றி மிக அழகாக சொல்லிவிட்டு அவர்களது குறையையும் கண்டித்து கூறாமல், அவர்களைப் போல் கண்டித்து கூறாமல் மிக அன்பாக கூறி, திறமை இருந்தால் கட்டாயம் முன்னேறலாம் என்ற ஒரு நிதர்சனமான உண்மையை கூறி சென்ற நிவேதா ஸ்ரீ அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்ததாக பேச வருகிறார் எங்கள் வீட்டின் தேவதை, செல்ல குழந்தை அகத்தியா அவர்களை உங்கள் கரகோஷத்துடன் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
வணக்கம்.